Hi hello viewers, welcome to Make Money YouTube channel. இந்த சேனலில் நாங்கள் வளமையாக மணி ஏர்னிங் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் தான் போடுவோம். ஆனால் இன்றைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஆட்கள் எல்லாத்தையுமே கெத்து காட்டுற மாதிரி ஒரு ட்ரிக் தான் சொல்லி தர போகிறேன். எல்லாருமே பொதுவாக வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுவீங்க. ஸோ அந்த வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஒரு மெசேஜோ லிங்க்கோ ஷேர் பண்ணும்போது மேக்ஸிமம் 5 பேர் தான் ஷேர் பண்ணலாம்னு காட்டும். ஸோ இதுக்கு இந்தியோட இதை பிரச்சனை சால்வ் ஆகிடும். ஏன்னா நான் இந்த சொல்லித்தர போகிற ட்ரிக்கால் உங்களுக்கு பல பேர்கிட்ட கெத்தும் காட்டலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த சேனலை. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி ட்ரிக் வீடியோவோ இல்லை மணி ஏர்னிங் சம்மந்தப்பட்ட வீடியோவோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வழியில் உங்களோட ஃபோனுக்கு கைக்கே வந்தடையும். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் பண்ணுங்கள், like share comment மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் உங்களோட ஐடியாஸை, நான் அந்த மாதிரி வீடியோஸை போடுறேன். என்னென்ன டவுட் இருந்தாலும் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் இது அபவுட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருப்பேன். நீங்கள் மறக்காமல் அதை பார்த்து கேட்டுக்கொள்ளலாம் வேண்டிய டவுட்ஸை. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Audio Jungle. Audio Jungle. Audio Jungle. Audio Jungle.
Viewers, இப்போ வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போது எங்களுக்கு எந்த மெசேஜ் அனுப்பணுமோ லிங்க்கோ இல்லைன்னா மெசேஜ் உண்டு இப்போ அனுப்ப போனீங்கன்னா ஒரு 5 பேர் தான் ஷேர் பண்ண காட்டும். அதை சால்வ் பண்ணுறதுக்கு இங்கே மேலே 3 dots பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னா நியூ குரூப், அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நியூ குரூப்னால் குரூப் திறக்கிறது. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நியூ போட்காஸ்ட். அது முந்திலேருந்தே இது ஆப்ஷன் இருக்குது, ஆனால் பொதுவாக மிச்சம் பேர் யூஸ் பண்ணுறது இல்லை. தெரியாதவர்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே எங்களோட கான்டாக்ட் லிஸ்ட்லேயே எல்லாருமே வருவாங்க. மேலில் பார்த்தீங்கன்னா 0 of 256 selected வருது. அது வந்து வாட்ஸ்அப் குரூப் திறக்கும்போது எப்படி வருமோ அதே போல் 256 பேரை தான் எட் பண்ணலாம். இல்லை இப்போ இல்லை எங்களுக்கு தேவையான ஆட்களை கிளிக் பண்ணி கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா நான் 9 பேரை கிளிக் பண்ணி இப்போ செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் 10 பேரை செலக்ட் பண்ணிடுறேன். இப்போ நீங்கள் இது மாதிரி க்ரியேட் பண்ணதுக்கு அவங்களோட மொபைலில் ஒரு நோட்டிஃபிகேஷனும் காட்டாது. சும்மா பேசிக்காக நாங்கள் அவங்களோட பர்சனலாக மெசேஜ் பண்ணுற மாதிரி தான் இதில் நாங்கள் செக் பண்ணால் போவோம். பார்த்தீங்கன்னா நான் சலாம் போடுறேன்.
போட்டுட்டேன். இப்போ எத்தனை பேர் டெலிவர்ட் ஆகிருக்குன்னு பாருங்கள். 2 கான்டாக்ட்ஸுக்கு டெலிவர்ட் ஆகிக்குது. மொத்தம் 10 பேர் இருக்குது. பாருங்கள், அவங்களோட ஃபோனுக்கு நாங்கள் எப்படி பேசிக்கிறோம். வியூவர்ஸ், இது ரொம்ப நல்ல ட்ரிக் தான், உங்களுக்கு விளங்கிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினச்சிக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அதோட சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஓல் கொடுத்துங்க. அப்போ தான் நாங்கள் லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் பயனடைஞ்ச மாதிரி அடுத்த ஆட்களும் பயனடைவாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.